وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
உண்மை வந்துவிட்டது, பொய் அழிந்து விட்டது, பொய் அழியக்கூடியதாகவே உள்ளது என்றும் கூறுவீராக.
ஆனால் பைபிளின் இறைவனை கவனித்து பார்ப்பீர்கள் சொன்னால் எவர் ஒருவரையும் தவறான வழியில் அவர் அனுப்புவதற்கு நாடுவதே இல்லை. ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் நாற்பத் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் நீதியின் பாதையிலே மனிதனை நடத்த விரும்புகிறவராக இருக்கிறார். இந்த அல்லாவை போல தான் நாடுகின்ற மனிதர்களை தவறான வழிகளுக்கு அனுப்புகிறவராக பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற அற்புதமான இறைவன் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிற செய்தி, பைபிளின் இறைவன் மாத்திரமே மனிதனை நேர்வழிப்படுத்துகிறார் என்பதை நமக்கு தெளிவாக விளங்கிக் கொள்கிறது.
அல்லாஹ் தனது படைப்புகளுக்கு நன்மை செய்யும் குரான் வசனங்களை, தனது சுயநல நோக்கங்களுக்காக மற்றும் கிறிஸ்தவத்தை ஊக்குவிக்க Y D M செயல்பாட்டாளரால் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டு, அவை காற்றில் பறக்க விடப்பட்டன. சரி, இப்போது பைபிளில் கடவுளைப் பற்றிய ஒரு எளிய கேள்விக்கு நேரடியான மற்றும் நேர்மையான பதில் கோரப்படுகிறது. ரோமர் ஒன்று இருபத்து நான்கு. இதினிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்திலுள்ள இச்சைகளினாலே ஒருவரோடொருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்புக்கொடுத்தார். அசுத்தத்திற்கு ஒப்புக்கொடுத்தார் என்பது பாவத்திற்கு கடவுளின் அனுமதி தேவை என்பதைக் குறிக்கிறது, அவர் அதை நடக்க அனுமதிக்கிறார். கேள்வி: பைபிளின் கடவுள் மட்டுமே மக்களை நீதிக்கு வழிநடத்துகிறார் என்றால், பாவங்களை நிறுத்துவதற்கு பதிலாக, பாவத்தில் தொடர அவர் ஏன் அனுமதிக்கிறார்? நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களுக்கு எவ்வித அநியாயமும் செய்வதில்லை, எனினும் மனிதர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொள்கிறார்கள். குரான் பத்து நாற்பத்து நான்கு. மனிதன் ஒரு ரோபோ அல்ல. தவறான வழிமுறையை தேர்ந்தெடுப்பது ஒருவரின் சொந்த தேர்வுகளின் விளைவாகும், ஏனெனில் அல்லாஹ் மனிதர்களுக்கு சுதந்திரமான விருப்பத்தை வழங்கியுள்ளதால். எடுத்துக்காட்டாக, நீங்கள் பாம்பை பிடிக்க தேர்வு செய்யலாம், பாம்பு கடி என்பது உங்கள் விருப்பத்தின் இயல்பான விளைவாகும். அல்லாஹ் பாவத்தை கட்டாயப்படுத்துவதில்லை. ஆனால் மக்கள் தங்கள் முடிவுகளின் விளைவுகளை எதிர்கொள்ள அனுமதிக்கிறார்கள்.
அல்லாஹ் விளைவுகளை நடக்க மற்றும் விதி தன்னை வெளிப்படுத்த அனுமதிக்கிறார். விதி என்பது அல்லாஹ்வின் முன் அறிவு, திட்டம். ஒவ்வொரு தனிமனிதனும் எடுக்கும் தேர்வுகள், அவர்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் மற்றும் வெளிப்படும் நிகழ்வுகள் ஆகியவற்றை அனைத்தையும் அல்லாஹ் அறிந்தவன். அவன் இதைக் கொண்டு பலரை வழிகேட்டில் விடுகிறான், இன்னும் பலரை இதன் மூலம் நல்வழிப்படுத்துகிறான். ஆனால் தீயவர்களைத் தவிர வேறு யாரையும் அவன் அதனால் வழிகேட்டில் ஆக்குவதில்லை. அல் குர்ஆன் இரண்டு, இருபத்தாறு.